என் அன்பார்ந்த கூட்டாளி எல்லாருக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தலைப்பணிந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கும் நாங்கள் வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, aandavar, நம்ம aandavar இருக்காரே, அவர் வந்து சொல்கிறாரே, கடவுள் இல்லை, சிவன் இல்லை, அன்பு தான் சிவம். கடவுள் சிவம்னு ஒன்றும் கிடையாது, உங்கள்கிட்ட அன்பு இருக்கா, அன்பு தான் சிவம், அன்பே சிவம். ஆனால் பெருமாள் இருக்கார், பெருமாள் இருக்காரு, ஆனால் சிவன் இல்லை. நாஸ்திகன், நான் ஒரு நாஸ்திகன், ஆனால் பெருமாள் இருக்கார். நான் ஒரு நாஸ்திகன், ஆனால் உலகத்தில் ஜாதி இருக்குது. இந்த மாதிரி சொல்லாமல் சொல்கிறாரு கமல்ஹாசன். தனது திரைப்படங்கள் வாயிலாக சொல்லாமல் சொல்கிறாரு. அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க இருக்கோம். இந்த வீடியோவுக்கு முதற் பகுதியில் நிறைய பேர் தண்ட ஆதரவை வழங்கியிருந்தீங்க. அதே போலவே நிறைய பேர் கமெண்ட்டும் பண்ணியிருந்தீங்க, லைக்கும் பண்ணியிருந்தீங்க. அந்த வீடியோ லிங்கை கீழே தாரேன், பார்த்து முடிச்சுட்டு இந்த வீடியோ பாருங்கள், இல்லாட்டி இந்த வீடியோ பார்த்துட்டு அந்த வீடியோவை பாருங்கள். சரி, அந்த வீடியோவில் கதைக்காத சில விஷயங்களை இந்த வீடியோவில் கதைக்கலாம்னு இருக்கேன். அந்த வரு இந்த வீடியோ எடுத்தது போன வருஷம், இந்த வீடியோ எடுக்கிறது இந்த வருஷம். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எனக் ரோயலின் சால்வையின் மறுபக்கம். வாங்க துணியை துவைக்கலாம். முதல்ல ராமாயண கதைக்கு வருவோம். ராமாயண கதையெல்லாம் ஹிந்து மதத்தில், அதாவது சைவ மதத்தில் கிடையாது. ஹிந்துன்னு கூட பாவிக்கக்கூடாது. ஏன்னா ஹிந்துங்கிறதே ஒரு இந்த ஒரு வெள்ளைக்காரனால் வாங்கப்பட்ட எங்களுக்கு ஒரு பெயர். அதனால சைவம், சைவம்ங்கிற பெயர் தான் தமிழர்களுக்கு உரிய ஒரு பெயர். இப்போ வைஷ்ணவம் வருது, வைணவம் வந்தன, அதில் சில பல கலந்து சில தெய்வங்கள் வந்தது மூலமாக உருவாகின மதமே இப்போ இந்து மதமாக இருக்குது. வைணவமும் சைவமும் கலந்த ஒரு மதம். முத அப்படி இல்லை. எப்படி தமிழ் சிங்களவர்கள் அடிச்சுக்கிட்டாங்களோ, இப்போ ஜாதி கலவரம் இருந்துச்சோ, அப்போ அந்த மாதிரி சைவத்துக்கும் வைணவத்துக்கும் கலவரம் மூண்டது, சண்டை. அந்த மாதிரி இருந்த இரண்டு மதங்கள் இந்தியாவில் கால் பயிற்சி இந்தியாவில் கால் பயிற்சி இப்போ சமரசமாக இருக்காங்க. சமரசமாக இருந்தாலும் கூட எனக்கும் சமரசம் ரொம்ப பிடிக்கும்.
சில கமல்ஹாசன் போன்ற நபர்கள் சிலர் இருக்கத்தான் செய்கிறாங்க. அதாவது முன்ன காலத்தில் வைணவர்களால் கொண்டு வரப்பட்ட கடவுள்தான் பாலாஜியோட அவதாரமான ஸ்ரீ ராமாயணம். ராமாயணத்தில் ராவணன் இருக்காரே, இலங்காபுரியோட மன்னன், இலங்கையோட மன்னன் ராவணன் இருக்காரே, ராவணனை ஒரு சைவனாக காட்டி, ராவணனை ஒரு சைவனாக காட்டி, ஒரு சிவபக்தனாக ராவணனை காட்டி அந்த சிவபக்தனை கெட்டவனாக காட்டுறது, வில்லனாக காட்டுறது. இது அந்த காலம் தொட்டே இன்றைய காலம் வரை கமல்ஹாசன் வரையில் பழக்கமான ஒன்று. அதாவது கமல்ஹாசன் பாமணர், ஐயர், ஐயர் எல்லாமே வைணவர்கள். அதை போலவே வைணவர்கள் அப்படின்னாலே சிவனை எதிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு கலாச்சாரத்தை இந்நாள் வரை நான் இப்போ மறைக்கப்பட்ட சைவம் வைணவத்துக்கான கலவரம் அன்று தொடங்கினாலும் கூட இன்றும் சில கமல்ஹாசன் போன்ற நபர்கள்னால இன்றும் கூட இருக்கிறது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அப்போ ராமாயணத்திலேயே புராண கதைகளான ராமாயணத்திலேயே ஒரு சிவபக்தனை கெட்டவனாக்கிட்டாங்க. ராவணன்னு ஒருத்தன் இருந்தான், அவனுக்கு பத்து தலை இருந்துச்சு, அவன் சிவபக்தன், அவன் கெட்டவன், எல்லாத்தை விடவும் அவன் ஒரு கெட்டவன், சீதையை கடத்தினான், அடுத்தவன் பொண்டாட்டிக்கு ஆசைப்பட்டான் அப்படின்னு ஒரு கெட்டவன், சிவன் அடியார்களையே ஒரு கெட்டவனாக காட்டக்கூடிய ஒரு பண்பு வைணவர் மக்களிடையே அன்று தொட்டு இன்று வரை இருக்கிறது. எனக்கு ஒன்றும் வைணவத்தையும் சைவத்தையும் வேறு பிரித்து பார்க்கணுங்கிற அந்த காட்புணர்ச்சி எனக்கு இல்லை. எனக்கு இன்றைக்கும் கூட ரெண்டு பேரும் சுதந்திரமாக ரெண்டு பேரும் அடிச்சிக்காமல் இருக்கணும். வைணவர்களால் கொண்டு வரப்பட்ட ஒரு சமாச்சாரம் தான் ஜாதி. ஜாதி அதுக்கு முன்னுக்கு கிடையாது சைவர்கள் மத்தியில். அவங்க அடிச்சிக்காமல் பிடிச்சிக்காமல் அண்ணன் தம்பி மாதிரி ஜாதிங்கிற ஒன்றே கிடையாது. இப்போ திருமண வைபவத்தில் திருமணத்தில் சடங்கு அந்தந்த விஷயங்களை கொண்டு வந்து வைணவர்கள் தான். முன்ன திருமணம்னா சும்மா நடக்கும், ஐயர் யாரும் இருக்க மாட்டாங்க, தாலியை கட்டிக்குவாங்க, அவ்வளோதான் திருமணம். உலகத்திலேயே ரொம்ப அழகாகவும் சுமூகமாகவும் தான் இருந்தது. அதை தொடர்ந்து வைணவர்கள் வராங்க, ஜாதியை கொண்டு வராங்க.
சைவர்களுக்குள்ளேயே பிரிவினையை கொண்டு வராங்க வைணவர்கள். சும்மா போடா கதை விடாமல், இந்த மாதிரியெல்லாம் உலகத்தில் நடக்குதா? கமல்ஹாசன் எவ்வளோ பெரிய மனிதர், எவ்வளோ பெரிய நல்ல நடத்தை கொண்டவர். அவருக்கு எந்த பெண்ணின் மீதும் தப்பான அபிப்பிராயம் கிடையாது, தப்பான காழ்ப்புணர்ச்சி கிடையாது, தப்பான பாலியல் அந்த மாதிரி இதுகள் கிடையாது. எவ்வளவு உன்னதமான ஒரு கடவுள் கடவுள் அவர் கமல்ஹாசன் அப்படின்னு சொல்கிறவங்க இன்றைக்கி எல்லாமே இது ஒத்துக்கக்கூடிய ஒன்று தான். கமல்ஹாசன் எப்படி பெண்களோட அப்படி எப்படி இருக்காரோ அதே மாதிரி நல்ல ஒரு நடிகர். வா, அவர் நல்ல நடிகர், அவரை நாங்கள் போற்ற வேண்டும், அவருக்கு நான் முதல் மரியாதை அளிக்கிறேன். ஆனாலும் அவர் ஒரு நல்ல நடிகர், அதை தாண்டி நல்ல ஒரு மனிதர் கிடையாது. இதை வந்து சில திரைப்படங்கள் மூலமாக நாங்கள் பார்க்கலாம். எப்படி இந்த தண்டை ஜாதி, தண்டை இனம், தண்டை பெருமாள் தான் பெரியவர் அப்படின்னு கமல்ஹாசன் நினைக்கிறாரு அப்படிங்கிறது சில பல படங்கள்லேயே தெரியும். முதல்ல எடுத்துக்குவோம் அன்பே சிவம். சிவம்னா ஒன்றும் இல்லை, உங்கள்கிட்ட அன்பு இருக்கா அதுதான் சிவம். சி கடவுள்னால் ஒன்றும் இல்லை, சிவன்லாம் ஒன்றும் இல்லை, சிவன்லாம் சிவன் ஒன்றுமே இல்லை, முருகன் ஒன்றுமே இல்லை, வள்ளி ஒன்றுமே இல்லை, அம்மன் ஒன்றுமே இல்லை. ஆனால் பெருமாள் இருக்கார், ராமர் இருக்கார், கிருஷ்ணர் இருக்கார், கண்ணன் இருக்கார், நரசிம்ம அவதாரம் இருக்குது. அந்த மாதிரி கமல்ஹாசன் அவர்கள் வலியுறுத்தி வராரு. அன்பே சிவம் படத்தை அது அன்பே சிவம் படமே அதுக்கு ஒரு சாட்சி. அன்பு தான் சிவம், சிவம்லாம் ஒன்றும் இல்லை உலகத்தில், சிவன்லாம் ஒன்றும் ஒரு இது கடவுள் கிடையாது. அன்பு உங்கள்கிட்ட இருக்கா அதுதான் சிவன் அப்படின்னு சொல் சொன்னாலும் கூட அன் படத்துக்கு அன்பே சிவம்னு பெயர் வச்சது மட்டும் பத்தலை அவருக்கு. அதில் நாசர்னு ஒரு கதாபாத்திரத்தை கொண்டு வந்தார். தென்னாட்டுடைய சிவனே போற்றி அப்படின்னு நாசர் சொல்லுவார். அதாவது நாசர் ஒரு சிவபக்தன். அதில் நாசருடைய பேர் கந்தசாமி படையாட்சி. கந்தசாமினா யாரு? முருகன். முருகன் சிவனுடைய சிவபெருமானுடைய ஒரு மகன். அந்த பேரை அவருக்கு வச்சார் கந்தசுவாமி, அதாவது சைவ பேரை வச்சார். அது மட்டும் இல்லாமல் தென்னாட்டுடைய சிவனே போற்றி அப்படிம்பார், அடிக்கடி சொல்லுவார் நாசர்.
அப்போ அவர் ஒரு சிவபக்தனாக காட்டுறாரு. நாசரை ஒரு சிவபக்தனாக காட்டிட்டார். காட்டிக்கிட்டு அந்த படத்துக்கு வில்லனாக வைக்கிறாரு. அந்த படத்துக்கு வில்லன் யார்? நாசர். கிரண் அப்பா யார்? நாசர். கமல்ஹாசன் ஆக்சிடென்ட் ஆகி இருக்கப்ப அவரை ரொம்ப மன உளைச்சலுக்கு உள்ளாக்குனது யார்? நாசர். இப்போ ஆக்சிடென்ட் ஆகி இப்படி ஒரு மனுஷன் இருக்கான், இந்த டைமில் எப்படி பேசுவாங்களா? ஆக்சிடென்ட் ஆகி இப்படி வந்திருக்கான், கொலையுருமா குத்துயிருமா கொலையுருமா வந்திருக்கான். அந்த மனுஷன்கிட்ட கமல்ஹாசன்கிட்ட இப்படியெல்லாம் பேசுவாங்க, இப்படியெல்லாம் பேசுவாங்களா அப்படிங்கிற ஒரு தோட்டை வர வைக்கிறான் சிவனடியார்கள் மத்தியில். சிவனடியார்கள்னா கெட்டவங்களே அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வராரு கமல்ஹாசன். அது மட்டுமா, உங்களுக்கெல்லாம் தெரியும் தசாவதாரம் படத்தை பார்க்காட்டி பார்த்துட்டு வாங்க. அதே மாதிரி அன்பே சிவம் படத்தை பார்க்காட்டி பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் நான் சொல்கிற விஷயங்கள் இல்லாட்டியும் புரியும். அதை பார்த்துட்டு வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தெளிவாக புரியும். கந்த சுவாமி அப்படின்னு கந்தசுவாமி ப படையாட்சி அப்படிங்கிற பேரை வச்சு, சைவ பேரை வச்சு நாசரை அவமானப்படுத்துனது மூலமாக சிவனடியார்கள்னாலே கெட்டவங்க தானே அன்பே சிவம் படம் மூலமாக சொல்லிட்டாரு. அதை போலவே தசாவதாரம் படத்தில் இரண்டாம் குலோத்துங்க சோழன் யாரு? நெப்போலியன். நம்ம நெப்போலியன் நம்ம நெப்போலியனை கெட்டவனாக காட்டுறாரு. அதாவது கமல்ஹாசன் அங்கே வந்து பெருமாள் பக்தராக இருப்பார். குலோத்துங்க இரண்டாம் குலோத்துங்க சோழனாக வர்ற நெப்போலியன் சிவபக்தனாக இருப்பார். அப்போ நெப்போலியன் அவர்களை கெட்டவராக காட்டுறாரு கமல்ஹாசன். முதல்ல நாசரை கெட்டவராக காட்டினார். இப்போ நாசர் அதே போலவே நாசரை ஒரு சிவபெருமான் பக்தராகவும் காட்டினார். இப்போ எங்கே வந்து நிற்கிது? இப்போ நாசர்கிட்ட வராரு இரண்டாம் குலோத்துங்க சோழன், சாரி நெப்போலியன்ட்ட வராரு இரண்டாம் குலோத்துங்க சோழன்னு. நெப்போலியன்ட்ட வந்து நெப்போலியனை ஒரு கெட்டவனாக காட்டுகிறார். கமல் ஹாசன் இதில் ரங்கராஜ நம்பியாக வருவார். அதே போலவே இரண்டாம் குலோத்துங்க சோழனாக வருவார் நெப்போலியன். இப்போ ரங்கராஜ நம்பிய நல்லவனாகவும், அதாவது பெருமாள் பக்தரை ஒரு நல்லவராகவும், கமல்ஹாசனும் ஒரு நல்லவரா பெருமாள் பக்தரா காட்டிக்கிற அதே வேளை சிவனடியானா சிவபக்தரா நெப்போலியனை இரண்டாம் குலோத்துங்க சோழனா காட்டுற அதே வேளையில் ஒரு வில்லனாகவும் படத்திற்கு காட்டுவார். அதே நேரத்தில் Kamal Haasan பெண் வேஷம் போட்டது, அதாவது நிறைய படங்கள்லாம் போட்டிருக்காரு. அருந்தாலும் கூட அவர் பெண் வேஷம் போட்டிருந்தாலும் இந்த இரண்டு படங்களைப் போல எந்த படமும் பேசப்படலை. அதில் ஒரு வைணவ பெண், அதாவது பாமண பெண், ஐயராக்கள் ஆத்துக்காரர், அதில் அவர் பேசுவார். அவர் போட்டிருந்த வேஷமானது பெண் வேஷம். அதாவது அவ்வை சண்முகியில் பெண் வேஷம் போட்டார். அவ்வை சண்முகியில் பெண் வேஷம் போட்ட போதும் அந்த பெண் ஐயர் பெண். அதை போலவே தசாவதாரம் படத்துலையும் ஒரு பெண் வேஷம் போட்டிருப்பார். கிழவி, பட்ட கிழவியாக இருப்பார், அசினுக்கு பாட்டியாக இருப்பார். அப்போ அந்த அசினுக்கு பாட்டியாக போட்ட வேஷமும் ஒரு ஐயராக்கள் பாமணர். இதில் கூட அவர் எவ்வளவு தூரம் வைணவர்களை நேசிக்கிறார், வைணவ மதத்தை நேசிக்கிறாரு, பெருமாளை நேசிக்கிறாரு, சிவனை எவ்வளவு தூரம் எதிர்க்கிறாரு, சிவனையும் முருகனையும் சிவனை சார்ந்த கடவுள்களையும் எவ்வளவு தூரம் எதிர்க்கிறாரு, வைணவரத்தையும் பெருமாளோட அவதாரங்களான கிருஷ்ணர், ராமர், கண்ணன், நரசிம்ம அவதாரம், அந்த பத்து அவதாரங்களையும் எவ்வளவு தூரம் அவர் வாழ்த்துறாரு, எவ்வளவு தூரம் அந்த படங்களில் பெருமையை பேசுகிறாரு, அந்த பெருமாளோட பெருமையை பேசுகிறாருங்கிறது உங்களுக்கு தெரியும். அதில் கமல்ஹாசன் அவர்கள் ஃபேமஸாக ஒரு வாக்கியம் ஒன்று சொல்லுவார் தசாவதாரம் படத்தில், யானைக்கும் சரி மனிதனுக்கும் சரி மதம் பிடித்து போனால் என்றுமே தொல்லைதான் அப்படிம்பார். அது கமல்ஹாசனுக்கு தான் சொல்லணும். சிவ பக்தர்களை பார்த்து, சிவ நடிகார்களை பார்த்து சொல்ல தேவையில்லை. நான் சிவனடியார்களையும் குத்தம் சொல்லலை. சிவனையோ சிவ மதத்தையோ வைணவ மதத்தையோ ஐயராக்களையோ ஜாதிகள் இல்லைன்னு தான் நானும் சொல்கிறேன். நான் சிவனை பாராட்டவும் தேவையில்லை, பெருமாளை பாராட்டவும் தேவையில்லை. ஏன்னு சொன்னால் நான் ஒரு கிறிஸ்தவன். இருந்தாலும் கூட கமல்ஹாசன் அவர்கள் சிவனடியார்களையே தாக்கி பேசுகிறது, சிவபக்தர்கள் சிவன்னு ஒன்று இல்லை அப்படின்னு சொல்கிறதையும் என்னால் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இல்லை, யானைக்கும் சரி மனிதனுக்கும் சரி மதம் பிடித்து போனால் என்றுமே தொல்லைதான். இது கமல்ஹாசனுக்கும் பொருந்தும், கமல்ஹாசனுக்கும் சேர்த்து தான் சொல்லணும். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் கூட்டாளி Enoch Royal. Bye, take care.